வணக்கம். மனிதரின் நாற்பண்புகள். ஆண்களுக்கு நாலு பண்புகளும் பெண்களுக்கு நாலு பண்புகளும் காணப்படுகின்றன. ஆண்களுக்குரிய நற்பண்புகள் அறிவு, நிறை, ஓர்ப்பு, கடைப்பிடி. அறிவு பொருளின் உண்மைத்தன்மையை உணர்வது. நிறை காக்க வேண்டியவற்றை காத்து போக்க வேண்டியவற்றை போக்கி நடக்கும் நடத்தை. ஓர்ப்பு ஒரு பொருளை ஆராய்ந்து உணர்தல். கடைப்பிடி நன்று என அறிந்த பொருளை மறக்காமல் இருப்பது. இதுவே ஆண்களுக்குரிய நாற்பண்புகள் ஆகும். பெண்களுக்குரிய நாற்பண்புகள் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. அச்சம் வரப்போகும் அபாயம் குறித்து ஏற்படும் மனநடுக்கம். மடம் அறிந்த ஒரு பொருளை அறியாதார் போல எடுத்து கூறுவது. நாணம் வெட்கப்படுவது. பயிர்ப்பு பெற்றோரை தவிர்த்து ஏனையோரின் உடற்பரிசம் பட்டதும் ஏற்படும் கூச்ச உணர்வு. எனவே பெண்களுக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என நான்கு பண்புகள் காணப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.